அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனயதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. மூன்று விஷயங்கள் நேற்று சொன்னதோட தொடர்ச்சி தான். அதே ஜென்ரல் பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து காளிமலை, பத்துக்காணி காளிமலை, கன்னியாகுமரியில் உள்ள காளிமலை கோயிலில் சித்ரா பௌர்ணமி கொண்டாட்டம் மே பனிரெண்டு நடைபெற உள்ளது. நம்முடைய நண்பர்கள் இந்த வீடியோ கேட்குறவங்க சாயந்தரம் மூணு மணிக்கு அப்புறம் பிளான் பண்ணுங்க. போயிட்டு உடனே இறங்கிடாதீங்க. அங்கே பன்னிரெண்டு மணிக்கு ஒரு விசேஷமான பூஜை இருக்குது. அதை பார்த்துட்டு எல்லோரும் மொத்தமாக இறங்குவோம். உங்களுக்கு ஏதாவது இரவு உணவு அங்கே உண்டு. நம்பர் ரெண்டு, வரக்கூடிய தட்டு டம்ளர் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்பர் மூணு, உங்களுக்கு ஏதாவது தங்குவதற்கு இடம், இரவு உணவு அடுத்த நாள் காலை அப்படின்னா nine double four two six three six three six த்ரீன்ற number சொல்லிடுங்க. ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொல்லிடுங்க. பன்னெண்டாம் தேதி பத்து காலையில் சந்திப்போம். திருச்செந்தூர் போகிறவங்க காலையில் போயிட்டு வந்துடுங்க. நம்பர் ரெண்டு வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் வந்து வருகின்ற எட்டாம் தேதி ஆரம்பிக்க இருக்கிறது. அதில் ரெண்டு நாள் வகுப்பு நான் எடுக்கிறேன். நான் நான் எடுக்கிற வகுப்புக்கு நான் எதுவும் எந்த வித பிரதிபலனாக எந்த பணமும் நான் பெறலை. அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அதில் குறிப்பாக மணி ஒர்க் ஷாப், பணத்தை ஈர்ப்பது எப்படி, லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தமாக, உளவியல் சம்மந்தமான என்னுடைய வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணுன்னா அது பதினெட்டாம் தேதி. நான் கிளாஸ்க்கெலாம் வரல, இது மட்டும் நான் அட்டன் பண்ணிக்கிறேன்னா nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறுன்ற நம்பருக்கு ஃபோ தொடர்பு கொண்டு பேசுங்க. அவங்க அந்த ப்ராசஸ் சொல்லுவாங்க. இது வந்து கணவன் மனைவியோடு அந்த மணி ஒர்க் ஷாப்பை கிளாஸ் அட்டன் பண்ணுறது சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நம்பர் மூணு வந்து இருபத்தைந்தாம் தேதி திருக்கோஷூரில் தங்க விமான திருப்பணி திருப்பணியை பொறுத்த வரைக்கும் தங்கம் மூட்டக்கூடிய சிலைகளுக்கு தங்கம் மூட்டக்கூடிய பணி மீண்டும் ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையில் நம்முடைய நண்பர்கள் எல்லோருமே அந்த தங்க விமான திருப்பணியில் பங்கேற்றவர்கள், பங்கு பெற நினைப்பவர்கள் எல்லோருமே, பங்கு பெறணும்னு ஆசைப்படுறவங்க எல்லோருமே வந்திருந்து இருபத்தஞ்சாம் தேதி காலைல ஒன்பது மணிக்கு திருக்கோஷ்டியூர் சுவாமிநாதன் பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு அந்த தங்கம் மூட்டுற பணியை நீங்களும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். என்னோட ஒரே ரிக்வஸ்ட் என்னென்னா, தயவுசெய்து நான் நம்பர்ஸ் நமக்கு சரியாக தெரியணும். அதனால் நீங்கள் நாகராஜன் சாரை கூப்பிட்டு தெளிவாக உங்கள் நம்பர் வந்து கம்யூனிகேட் பண்ணிவிடுங்க, எவ்வளோ பேர் வரீங்கன்னு சொல்லிட்டு. அவரோட நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி முப்பத்தாறு நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து, nine eight four three six four eight nine eight five. தயவுசெய்து கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. அண்டு வரக்கூடியவர்களுக்கு மதிய உணவு உண்டு. அதுவும் நான் பிளான் பண்ணோம் ஒரு மண்டபத்தில். அதனால் நம்ம நண்பர்கள் தட்டு, டம்ளர், ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம ஸ்டைலில் மிஸ் பண்ண வேணாம். குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது ஒரு ஒரு எனக்கு நேரம் இருக்கின்றது. அது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் கன்ஃபார்ம்டாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது அறநூறு ஆகலாம், எழுநூறு ஆகலாம். மேபி அங்கே மண்டபம் இருக்கிறதுனால நம்ம உட்காந்து அந்த அந்த வேலை முடிச்சப்புறம் வெயில் தாழ தாழ்ற வெயில் போகிற வரைக்கும் உட்காந்து பேசிட்டு போகலாம். ஸோ அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் நேற்றைய வீடியோவோட தொடர்ச்சி. இது பிரபஞ்சம் சம்மந்தப்பட்டது. நாம் நம்ம நண்பர்கள் எல்லோருமே என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நிச்சயமாக எல்லாம் மாறும். அன்பு கோபமாக மாறும், கோபம் அன்பாக மாறும், நண்பன் பகைவனாக மாறுவான், பகைவன் நண்பனாக மாறுவான், பார்ட்னர் எதிரியாக மாறுவான், எதிரி பார்ட்னராக மாறுவான். இது எல்லாமே சாத்தியம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் எந்த இடத்துலையுமே எதுவும் மாறாது, எனக்கு மேலே ஒன்றும் நடக்காது, நான் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. யா அதுலேயும் குறிப்பாக உருவு கண்டு எல்லாமே வேண்டும். யாரையும் குறையாக நினைக்காதீங்க, யாரையும் துச்சமென மதிக்காதீங்க. நீங்கள் என்னைக்கெல்லாம் வந்து தூசி என்ற ஒரு விஷயத்தை கடந்து வரீங்களோ அப்போ ஞாபகம் வச்சுங்க. தூசி என்ன நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். அது வந்து நடக்கும்போது நம்ம காலுக்கு கீழே நம்ம நடக்க முடியாமல் நம்ம உயிர் நம்ம விட்டு பிரியும் போது அந்த தூசி கீழே தான் நாம் இருப்போம் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ எந்த க்ஷணத்தில் வேணால் எது வேணாலும் நடக்கும், எது வேணாலும் மாறும் என்பது தான் இதோடைய சூட்சுமம். அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது சொக்கலிங்கம்? இதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கெலாம் நீ பேசிட்டு வரியா, ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கானா? நான் ரெண்டு சிறிய கதைகள் நான் சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ராஜா ஒரு பெரிய கோபுரம் கட்டுறான். அந்த கோபுரத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும். கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த மொத்த கோபுரத்துக்கு ஏன் தண்ணி ஊற்றி கும்பாபிஷேகம் பண்ணணும், குடமுழுக்கு பண்ணணும், நம்ம பாலால் பண்ணால் என்ன அப்படின்னு அவன் நினச்சிட்டு ஊர் மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறான். ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு சொம்பு பால் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஊர் மக்கள்லாம் எல்லாம் பரபரப்பாகிடுறாங்க. அதே போல் எல்லாருமே அது பெரிய ஒரு அண்டா இருக்குது, பத்து ஏணி இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். பார்த்திங்கன்னா மக்கள்லாம் வந்து அந்த பால் எடுத்து அந்த பாலை கொட்டுறாங்க. ஒரே ஒருவன் மட்டும், எல்லாருமே பாலை கொட்டுறாங்களே, நாம் மட்டும் தண்ணியை கொட்டினா என்ன தெரிய போகுது அப்படின்னு நினச்சி அவன் தண்ணியை கொட்டிடுறான். யாரும் கவனிக்கல. ரொம்ப மகிழ்ச்சி, அப்பா நம்ம புத்திசாலித்தனமாக அரசனை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் வந்தது. அந்த கும்பாபிஷேகம் நாளைக்கு பண்ணால் இன்றைக்கி எல்லா பாலும் கலெக்ட் பண்ண பால்லாம் அரசர் முன்னாடி க கொண்டு வராங்க. அரசர் ஒன்றே எல்லாத்தையும் திறந்து காமிங்க, எப்படி இருக்குது பாலுடைய திக்னஸ்ஸு, கெட்டு போயிருக்கா இல்லையா எல்லாத்தையுமே பார்க்கன்றதுக்காக அரசர் அவங்க கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டோட அங்கே எல்லா பாலையும் திறக்க சொல்கிறாங்க. என்ன எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்கன்னா, எல்லா அந்த குடுவைகளும் நீரால், சுத்தமான நீரால் நிரப்பப்பட்டிருந்தது.
என்னன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போது ஒரே ஒருத்தர் மட்டும் தண்ணி ஊற்றலை, எல்லாரும் எல்லோருமே இதே எண்ணத்துடன் தண்ணீரை ஊற்றிருக்காங்க. அப்போ எவனுமே பால் ஊற்றலை. நான் ஒரு ஆள் தண்ணி ஊற்றினா என்ன, நான் ஒரு ஆள் தண்ணி ஊற்றினா என்ன அப்படின்றது தான். நம்ம நேற்று கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது உதவி அப்படின்னா பணமாக தான் இல்லை, செயலாக கூட இருக்கலாம். இப்போது இப்போ எனக்கு வந்து தொண்டையில் இருமல், எச்சில் காரி துப்பணும், நான் ரோட்டில் போயிட்டுருக்கேன் துப்புறேன். என்ன எனக்கு புரியணும்னா, நான் இல்லாதவனாகவே இருக்கேன்னு வச்சுங்களேன். எனக்கு செருப்பு இருக்குது, ஷூ போட்டிருக்கு, நான் வந்து அந்த ரோட்டில் நடந்து போகிறதுக்கு. ஆனால் காலையில் தான் ஒரு கோடி பேர் இருந்தாலும் பல கோடி பேருக்கு செருப்பு இல்லை அந்த காலில் போடுறதுக்குன்றதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய எச்சில், உன்னுடைய நோய் கிருமி அவனை வந்து தொட்டு தாக்கி அவனுக்கு ஒரு உடல்நிலை பாதிப்பை கொடுத்துடக்கூடாது. ஸோ நீங்கள் எச்சிலை வெளியில் துப்பலனா கூட அது கூட ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு குப்பையை நீங்கள் போடுறீங்க, நம்ம தானே போடுறோம் வேற அப்படின்னு நினச்சி நான் ஒரு ஒரு சின்ன சாப்பிட்டு ஒரு சாக்லேட்டை ஒரு குப்பையை போட்டால் கூட இதே போல் நூற்றி முப்பது கோடி பேர் நூற்றி ஐம்பது கோடி பேர் இந்தியாவில் இருக்கும் போட்டாங்கன்னா தம் நாடு ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், நாடு தன்னை திருத்திக் கொள்ளும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது, நீங்கள் குச்சி குச்சின்னு பேசிட்டுருக்கேன், நான் மீட்டிங் தான் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கேன், நாம் மட்டும் பேசினா என்ன யாருக்கு தெரிய போகுதுன்னா, நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே தான் மற்றவனும் பண்ணுவான். நீங்கள் நல்லதை பண்ணுங்கள், மற்றவனும் நல்லதை பண்ண ஆரம்பிச்சிடுவான். இன்றைக்கி பண்ணலாம் கூட நாளைக்கு பண்ணுவான். அப்போது இந்த அந்த கதையோடு நம்ம இதை லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நாம் நாமை திருத்தி நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். பிரபஞ்ச விதியை நாம் எட்டி பிடிக்கணும்னா, பிரபஞ்ச விதி நமக்கு புரிஞ்சிடுச்சு, அந்த அதிர்வெண்ணை நாம் தொட்டு பிடிக்கணும்னா நாம் நம்மை திருத்தி கொண்டால்தான் இது சரியாகும். நம்ம யாரும் கவனிக்கல, தப்பு செய்யும்போது கடவுள் தொலைவாகும், நல்லது செய்யும்போது கடவுள் பக்கத்தில் இருக்கும் நம்ம விருப்பப்படுறோம். ஆனால் எப்போதுமே கடவுள் நம்ம கூட தான் இருக்கார், நமக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது தப்போ தவறோ செய்யாமல் நாம் நம்மை திருத்தி கொண்டு நம்மை சுற்றியிருப்பையும் திருந்த வைத்து ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களால் பிரபஞ்சம் பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணை தொட்டு பிடிக்க முடியும். அதுவும் உங்களோட கொஞ்சி குழாவிடும் என்பதுதான் கருத்து. இது எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிச்சு சொக்கலிங்க. இப்போ நான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் மாறணும்னு சொல்லிட்டா அதோட முடிஞ்சுதா நம்மளுடைய கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக ஒரு நல்ல விஷயம் அது என்னென்னா, இதுவும் இதோட தொடர்புடைய விஷயம். நம்ம வந்து எங்கே அடிப்படையிலே தோற்று போகிறோம், அடிபட்டு போகிறோன்றதுக்காக தான் இந்த விஷயம் சொல்கிறேன். ரெண்டு வழிப்போக்கர்கள் ஒரு கோயில் மண்டபத்தில் பயங்கரமான மழை என்பதால் ஒதுங்கி உட்காந்துருக்காங்க.
அப்போ மூணாவது ஆளும் வராரு. ஐயா நான் இந்த இடத்துல நானும் உங்கள் கூட சேர்ந்து தங்கிக்கலாமா? அதில் என்ன இருக்குது, தாராளமாக தங்கிக்கங்க. அவரு சொல்கிறார், மழை ஜோன் அடிக்குது, இதில் போனாலும் ஏதாவது விஷப்பூச்சிகள் பயமாக இருக்குது, நீங்கள் இருக்கிறனால உங்கள் கூட தைரியமாக இருந்துப்பேன், அதனால் தாராளமாக தங்கிக்கன்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மூணாவது வந்தால் வந்து, ஐயா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ முதலாம் அவர் சொல்கிறாரு, என்கிட்ட மூணு ரொட்டி இருக்குது. ரெண்டாம் அவர் சொல்கிறாரு, என்கிட்ட அஞ்சு ரொட்டி இருக்குது. அப்போ எப்படி இது பங்கு போட்டு சாப்பிட்றது அப்படின்னு கேட்கும்போது அந்த மூன்றாவது ஆள் சொல்கிறாரு, இது வந்து எட்டு துண்டு இருக்கா மொத்தமாக, அது எட்டு இன்ட்டு மூணு அப்படின்னு பிரித்தா இருபத்தி நாலு துண்டு கிடச்சிரும். அப்போ ஆளுக்கு எட்டு எட்டு துண்டு கிடச்சிரும். அப்போ மூணு பேரும் ஈக்குவலாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னும்போது அவங்க மகிழ்ச்சியோடு அதை கொடுத்துருவாங்க ரெண்டு பேருமே. மூணாவது ஆளும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலைல கிளம்பும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக, நான் யாருனே தெரியாமல் எனக்கு உதவி பண்ணீங்க, நான் இந்த ஊர்லேயே மிகப்பெரிய, இந்த வட்டாரத்துலேயே மிகப்பெரிய தங்க வியாபாரி, நேற்று அந்த உணவு இல்லைன்னா நான் ரொம்ப சங்கடப்பட்டிருப்பேன், ஆனால் எனக்கு உணவு கொடுத்ததுனால அதற்கு வந்து இப்போ நான் கொடுக்குற விஷயம் எந்த விதத்துலையுமே வந்து ஈக்குவல்லாம் கிடையாது, சமம்லாம் கிடையாது, இருந்தாலும் என் மனசு திருப்திக்காக எட்டு பொற்காசுகள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போவார். அப்போது ரெண்டு பேருக்கும் பயங்கர மகிழ்ச்சி, ஒரு ரொட்டி கொடுத்ததுக்காக எட்டு பொற்காசுகளா அப்படின்னு உடனே இப்போ எப்படி பிரிச்சுக்கிறது? முதலாமனும் ரெண்டாவது ஆளும் சண்டை போடுறாங்க. இப்போ முதல் ஆள் சொல்கிறான், நான் மூணு, ரெண்டாவது ஆள் சொல்கிறான், நீ மூணு துண்டு கொடுத்தா மூணு காயின் எடுத்துக்கோ, நான் அஞ்சு கொடுத்தா அஞ்சு எடுத்துக்கிறேன்ட்டு. அது எப்படி முடியாது, ரெண்டு பேரும் தான் பிரிச்சுட்டோமே, ரெண்டுமே ஒன்றா போட்டு பிரித்தாச்சு, நாலு நாள் தான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு முதல் ஆள் சொல்கிறான். அப்போ இது அவ்வளோ சீக்கிரம் தீர்ற மாதிரி தெரியல. அப்போ வந்தவங்களாம் சொல்லி, சரி ராஜாக்கிட்ட போய் வந்து இந்த தீர்ப்பை கேளுங்கன்னொடனே ராஜாக்கிட்ட போய் தாக்கீடு பண்ணி இது மாதிரி எங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குது, தீர்த்து கொடுங்கன்னு சொல்லும்போது ராஜா சரி இன்றைக்கி போய் நாளைக்கு வாங்க, இது ரொம்ப தலை வலிக்குது, நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிடுவார். அன்றைக்கி இரவு வந்து அவர் கனவுல கடவுள் வந்து அதுக்கு வந்து எப்படி தீர்ப்பு கொடுக்கணும்னு வந்து அவரோட பாணியில் சொல்லிவிட்டு மறைஞ்சிருவார். அடுத்த நாள் காலைல அவர் கூப்பிடுவார், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீ எவ்வளோ ரொட்டி கொடுத்த? மூணு. நீ எவ்வளோ ரொட்டி கொடுத்த? அஞ்சு. மூணு கொடுத்தவனுக்கு ஒரு தங்க கா தங்க காசும், அஞ்சு கொடுத்தவனுக்கு ஏழு தங்க காசும் கொடுக்கணுன்னா முதலாவன் லபோ லபோ லபோன்னு அடிச்சுப்பான், வயிற்றுல அடிச்சு ஐயோ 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 ஐயோ, அவனே நான் மூணு கொடுக்குறேன்னா நீ என்ன ராஜா ஒன்று தான் கொடுப்பேன்றியே, இது நியாயமா, இது அடுக்குமா தகுமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்ட உடனே அப்போ ராஜா சொல்வார், நீ மூணு ரொட்டி கொடுத்த, அவன் அஞ்சு ரொட்டி கொடுத்தான், மொத்தமாக இருபத்தி நாலு ரொட்டி ஆகிடுச்சு. மூணு ரொட்டியை வந்து கணக்கு பண்ணால் இன்ட்டு மூணாக போட்டிங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் எட்டு திரும்ப உனக்கே வந்துடுச்சு. அப்போ நீ வந்து டெக்னிக்கலாக வந்து தானம் பண்ணது ஒன்று தான். அவன் அஞ்சு ரொட்டி வச்சுருந்தான், இன்ட்டு மூணுனா பதினஞ்சு, எட்டு அவன் எடுத்துட்டா கூட மிச்சம் ஏழு தானம் பண்ணியிருக்கான். அப்போது உனக்கு ஒரு தங்க காசு, அவனுக்கு ஏழு கா ஏழு தங்க காசு, ஒன் is to seven அப்படின்னு சொன்ன உடனே அவன் மயக்கடிச்சு வந்துருந்தா கதையை முடிஞ்சிடும். இதுதான் இறைவனோட கணக்கு. இறைவன் எல்லாத்தையும் நொடி துல்லியமாக கணக்கீடு பண்ணிகிட்ருக்கார். அவர் நமக்கு நல்ல வாய்ப்புகளை தருகின்றார், நல்ல சன்மானங்களையும் கொடுக்க தயாராக இருக்கின்றார். நம் வாய்ப்புகளை தவற விட்டுட்டு இறைவனை திட்டிக் கொண்டிருக்கின்றோம். அதை விடுத்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல நம்மளை திருத்திக்கிறோம் அப்படின்னும் போது அப்போது அந்த திருத்திக்கிட்டதோடு நிற்கக்கூடாது. அந்த கொடுக்கணுன்ற எண்ணம் வரும்பொழுது அந்த அந்த எண்ணம் வந்த பிறகு, கொடுக்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு பிரதிபலனாக கடவுள் நமக்கு கொடுக்கும்போது நம்ம டிமாண்டை வைக்க வேண்டாம். ஏன்னா டிமாண்டை வைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமே பெருசாக இருக்கும். டிமாண்ட் வச்ச பிறகு கிடைக்கக்கூடியது கடவுளை கூட்டி கழித்து பார்த்து அதில் ஒன்றோ ரெண்டோ இல்லை ஒன்றுமே இல்லாமல் கூட உனக்கு எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொல்கிறது கூட வாய்ப்புகள் உண்டு. அப்போ பிரபஞ்சம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா, ஒரு விஷயம் பேசுகிறோன்னா அந்த பிரபஞ்சம் வேற இல்லை, கடவுள் வேற இல்லை. பிரபஞ்சத்தோட அதிர்வெண் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு அதிர்வெண் ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டாவது கதையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம கொடுக்குன்ற எண்ணம் நல்லது, கொடுத்தால் உடனே கிடைக்கும். இன்றைக்கி நைட்டு ரொட்டி கொடுக்குறாங்க, அடுத்த நாளுக்கெல்லாம் தங்க காசு கிடைச்சிது. அதை நம்ம வந்து பிரிக்கணும் போது எல்லாமே எனக்கு வேணுன்ற எண்ணம் கூடாது. அப்போ மெசேஜ் என்னென்னா, அந்த பிரபஞ்ச அதிர்வெண்ணை நாம் நாம் வந்து பிடிச்சி ரொம்ப ஆனந்தமாக, ஆக்ரோஷமாக, செல்வ செழிப்புடன், எப்படி என்ன வார்த்தை வேணால் போட்டுக்கலாம், ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அந்த அதிர்வெண்ணை பிடிக்க பிடிச்சி வாழணும்னா அந்த ஆக்ரோஷமான மனநிலையை விட்டுட்டு அமைதியான மனநிலைக்கு போட்டோன்னா அது சத்தியமாக சாத்தியப்படும். அப்போ நீங்கள் வந்து முதல் விஷயமே மூணு அஞ்சு அப்படின்னு வந்து ஒரு விஷயம் வந்து இறைவனால் தான் சொல்லப்படுது. எனக்கு ஒன்று எது எக்ஸ்ட்ரா வேணும்னும் போது இது நான் நான் அந்த மூணுமே போயிட்டு ஒன்று தான் மிச்சப்படுதுன்றதை புரிஞ்சுங்க. அப்போது என்ன கேட்கணும், எப்போது கேட்கணும், எப்படி கேட்கணும் என்பதில் நமக்கு தெளிவு இருக்கணும். நான் நான் இதை பல முறை கடந்து வந்திருக்கின்றேன். பல முறை எனக்கு இதில் முன் அனுபவம் உண்டு. உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. இதை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு யாருமே வெளியிலேருந்து வர வேண்டாம். நிச்சயமாக உங்களால் உங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ரெண்டாவது விஷயம், அதை விட முக்கியமானது, சரி மாற்றியாச்சு சொக்கலிங்கம் அப்படின்னா நமக்கு கொடுக்கணும், கொடுத்தா நமக்கு கிடைக்கும். கிடைக்கணும், கிடைக்கு கிடைக்கின்றது கிடைக்க கிடைக்கிற போது நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் இந்த மெசேஜ். அதிக எதிர்பார்ப்புகள் வேண்டாம், அதிக ஏமாற்றம் கிடைக்கும். Over expectation, over frustration, less expectation, less frustrations. அப்போது குறைவான எதிர்பார்ப்பு, நிறைவான வாழ்க்கை அப்படின்றது தான் நான் உங்களுக்கு முன்வைக்கக்கூடிய ஒரு பெரிய மெசேஜ். இந்த மனநிலைக்கு வந்துட்டிங்கன்னா உங்களால் பிரபஞ்சத்துடன் பிரபஞ்சத்தின் அந்த அலைவரிசையுடன் அற்புதமான வாழ்க்கையை எப்போதுமே முன்னெடுக்க முடியும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட பேருண்மை உங்களுக்கு, இதில் உள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய பேருண்மை உங்களுக்கு புரியும். இது இந்த உண்மை புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் தூசியை கூட தூசி நினைக்க மாட்டீங்க.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு, நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, தூசியை நாம் தூசியாக நம்ம நடத்துகிறோன்னா நம்ம பாதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தூசி ஒரு நேரத்தில் நம்ம உயிர் நம்ம உடலை விட்டு பிரிந்து உடல் வந்து பூமிக்குள்ள அடங்கும்போது அந்த தூசிக்குள்ள தான் நாம் இருக்க போகிறோன்ற உணர்வு மேலிட்டு நிற்கும், மேலோங்கி நிற்கும். அப்போ அந்த அந்த உணர்வு எப்போதெல்லாம் மேலோங்கி நிற்கின்றதோ அப்போல்லாம் தலைகணம் உடைக்கப்படும், திமிர் காணாமல் போயிடும். ஈகோ எட்ஜிங் காட் அவுட்ன்ற வார்த்தைக்கு அர்த்தமே நமக்கு தேடுறதுக்கு அர்த்த அவசியமே இல்லாமல் போயிடும். ஆணவம் இருக்காது, அதிகாரம் இருக்காது, தோரணை இருக்காது, அன்பு மட்டும்தான் அந்த இடத்துல நிலவி நிற்கும். ஸோ அன்பாக, அன்போடு, பண்பாக, நிறைவாக அனைவருடன் வாழ்ந்து மகிழ்ந்திட எதிர்பார்ப்புகளை குறையுங்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு சிறந்த வாழ்க்கையை முன்னெடுக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உங்களை வந்தடையும். உங்கள் அனைவருக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் வந்தடைய நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.